வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசு ஊழியர்களுக்கு லெவல் ஒன்று முதல் லெவல் பதினெட்டு வரை உள்ளோருக்கு யாருக்கு வந்து அதிக சம்பள உயர்வு வந்து கிடைக்கும் என்பது சார்ந்து புதிய அப்டேட் ஒன்று கிடைத்திருக்கிறது. இது சார்ந்து முழு விவரத்தையும் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தற்போது பிறந்துள்ளது. இந்த நிலையில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அப்டேட் வந்து வெளிவந்துள்ளது. எட்டாவது ஊதியக்குழுவினுடைய அமலாக்கம், அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, ஓய்வூதியர்களுக்கு பென்ஷன் உயர்வு படிகள் தொடர்பாக பல முக்கிய அப்டேட்டுகள் இந்த ஆண்டு அவர்கள் எதிர்பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு சம்பள படிகள், ஓய்வூதிய பலன்கள் மறு ஆய்வு செய்வதற்கு எட்டாவது மத்திய ஊதியக்குழுவின் பணிகளுக்கான விதிமுறைகளுக்கு டிஓ ஆருக்கு மத்திய அமைச்சரவை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒப்புதல் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் புதிதாக அமைக்கப்பட உள்ள ஊதியக்குழு தனது பணியை தொடங்கியுள்ளது. எட்டாவது ஊதியக்குழுவின்படி தங்களது சம்பள உயர்வு எவ்வளவு இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு லட்சக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏழாவது ஊதியக்குழுவின் பரிந்துரை டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று நிறைவு பெற்றது. அதாவது பத்து ஆண்டுகள் காலம் நிறைவு பெற்றிருக்கிறது. அடுத்து எட்டாவது ஊதியக்குழுவின் கீழ் நிகழவுள்ள மாற்றத்தை காண்பதற்கு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தயாராக இருக்கிறார்கள். இதனுடைய அமலாக்க தேதி இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நரேந்திர மோடி தலைமையிலான அரசு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எட்டாவது ஊதியக்குழுவை அறிவித்தது. எட்டாவது ஊதியக்குழுவை பொறுத்தவரையில் குறைந்தபட்ச சம்பளம் மற்றும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஆகியவை ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் மத்தியில் மிகப்பெரிய விவாத பொருளாக உள்ளது. ஏழாவது ஊதியக்குழுவின் பதவிக்காலம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றுடன் முடிவடைந்தது. இது மத்திய அரசு ஊழியர்களுக்கான நீண்டகால சம்பள மறுசீரமைப்பு காலத்தின் முடிவை குறிக்கிறது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று நடைமுறைக்கு வந்த ஏழாவது ஊதியக்குழு ஊழியர்களின் ஊதிய கட்டமைப்பில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வந்தது. இது எட்டாவது ஊதியக்குழுவுக்கான ஊழியர்களின் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. எட்டாவது ஊதியக்குழுவின் சம்பள உயர்வு மத்திய ஊதியக்குழு உறுப்பினர்களால் முன்மொழியப்பட்ட ஃபிட்மென்ட் ஃபேக்டர் மற்றும் இன்னும் சில காரணிகளின் அடிப்படையில் தீர்மானம் செய்யப்படும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்பது புதிய அடிப்படை ஊதியத்தை தீர்மானிக்க புதிய மத்திய ஊதியக்குழு பயன்படுத்தும் பெருக்கி. தற்போது உள்ள அடிப்படை ஊதியம் ஃபிட்மென்ட் ஃபேக்டரால் பெருக்கப்பட்டு புதிய ஊதியம் தீர்மானிக்கப்படும். ஏழாவது ஊதியக்குழுவில் ஃபிட்மென்ட் காரணி இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக இருந்தது. எட்டாவது ஊதியக்குழுவில் ஃபிட்மென்ட் காரணி ஒன்று புள்ளி எட்டு மூணு முதல் மூன்று வரை இருக்கக்கூடும் என்றும் ஒரு மதிப்பீடு உள்ளது. எட்டாவது ஊதியக்குழு அமைக்கப்பட்ட பின்பு அனைத்து ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் அடிப்படை சம்பளம் கணிசமாக உயர வாய்ப்புள்ளது.
ஃபிட்மென்ட் காரணிக்கு ஏற்ப அடிப்படை சம்பளம் அதிகரிக்கும். எட்டாவது ஊதியக்குழுவின் சம்பள உயர்வு ஊழியர்களின் நிலைமையினை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் மாறுபடும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அரசு ஊழியர்களை பொறுத்தளவில் மொத்தம் பதினெட்டு லெவல்கள் உள்ளது. லெவல் ஒன்று ஆரம்ப நிலை குரூப் டி ஊழியர்கள், லெவல் ரெண்டு முதல் லெவல் ஒன்பது வரை குரூப் சி ஊழியர்கள், லெவல் பத்து, லெவல் பதினொன்று, லெவல் பன்னிரெண்டு குரூப் பி ஊழியர்கள், லெவல் பதிமூணு முதல் லெவல் பதினெட்டு வரை குரூப் ஏ ஊழியர்கள். இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து என்ற அளவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் நிர்ணயிக்கப்படுவது யதார்த்தத்திற்கு ஏற்றதாக இருக்கும் என்று நிபுணர்கள் கருதுகிறார்கள். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஒன்று ஐந்தாக நிர்ணயம் செய்யப்பட்டால் அடிப்படை சம்பளம் அதற்கு ஏற்ப அதிகரிப்பு செய்யப்படும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஒன்று ஐந்தாக இருந்தால் பல்வேறு நிலை ஊழியர்களுடைய சம்பளம் எவ்வளவு அதிகரிக்கும் என்பது சார்ந்து உதாரணம் மூலம் பார்க்கலாம். லெவல் ஒன்று தற்போதைய சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய், உயர்த்தப்பட்ட சம்பளம் முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு, வித்தியாசம் இருபதாயிரத்தி எழுநூறு ரூபாய். லெவல் ஐந்து தற்போதைய சம்பளம் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு ரூபாய், உயர்த்தப்பட்ட சம்பளம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாய், வித்தியாசம் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய். லெவல் பத்து தற்போதைய சம்பளம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு ரூபாய், உயர்த்தப்பட்ட சம்பளம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து ரூபாய், வித்தியாசம் அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி பதினைந்து ரூபாய். லெவல் பதினைந்து தற்போதைய சம்பளம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய், உயர்த்தப்பட்ட சம்பளம் மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபாய், வித்தியாசம் இரண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபாய். லெவல் பதினெட்டு தற்போதைய சம்பளம் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், உயர்த்தப்பட்ட சம்பளம் ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், வித்தியாசம் இரண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபாய். எட்டாவது ஊதியக்குழு இதில் வந்து யாருக்கு அதிக சம்பள உயர்வு கிடைக்கும்? முழுமையான அளவில் பார்த்தால் கேபினட் செயலாளர்கள் போன்ற உயர் அதிகாரிகளை உள்ளடங்கிய லெவல் பதினெட்டு அரசு ஊழியர்கள் எட்டாவது ஊதியக்குழுவினுடைய அதிகபட்ச சம்பள உயர்வை பெறுவார்கள். இந்த எட்டாவது ஊதியக்குழு அமலாக்கம் மற்றும் சம்பள உயர்வு சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.